Welcome to Tamil Pattalam. நம்ம குரூப் டூ ஏ மேக்ஸ் டாபிக்ல வந்து வகைப்படுத்துதல், அதுல வந்து சம்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு டே ஃபோருக்குரிய சம்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சம் ஐம்பத்தி ரெண்டு கமா அறுபத்தி எட்டு, அறுபத்தி மூணு கமா எழுபத்தி ஏழு, அறுபத்தி நாலு கமா எண்பது, ஐம்பது கமா அறுபது. இதுல வந்து இந்த ரெண்டுக்கும் இடையில எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குது, எப்படி ரிலேட் ஆகி வருதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் டிஃபரன்ஸ் கண்டுபிடிச்சு பாருங்க. அறுபத்தெட்டு மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு பதினாறு, எழுபத்தி ஏழு அறுபத்தி மூணு பதினாலு வருது. பதினாறு அறுபத்தி ஆறுல இருந்து ஐம்பது போச்சுன்னா பதினாறு. எல்லாத்துலயுமே டிஃபரன்ஸ் வந்து பதினாறு வருது, இது மட்டும் பதினான்கு வருது. அப்ப இதுதான் டிஃபரெண்ட் ஆனது. ஆன்சர் வந்து அறுபத்தி மூணு கமா எழுபத்தி ஏழு. அடுத்த கணக்கு நாப்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி மூணு. இதுல எப்படி இது வரும்? எல்லாமே மூணு மூணா வருதுன்னு யோசிப்பீங்க. அடுத்து ஏதாவது பாருங்க, நாப்பத்தி மூணு ஏதாவது டிவிசிபிள் ஆகுதா, ஐம்பத்தி மூணு எந்த நம்பர்ல ஆகுதா அப்படின்னு செக் பண்ணும்போது இந்த மூணு நம்பருமே பிரைம் நம்பர், இது மட்டும் not prime number, நான் பிரைம் நம்பர் அறுபத்தி மூணு இல்ல. அப்ப இதுதான் ஆன்சர். இதெல்லாம் பிரைம் நம்பரா கொடுத்துருக்காங்க, இது பிரைம் நம்பர் இல்ல, அதனால அறுபத்தி மூணு ஆன்சர். அடுத்த கணக்கு இருபத்தி ஒண்ணு கமா நாப்பத்தி ரெண்டு, இருபத்தி நாலு கமா நாப்பத்தி எட்டு, முப்பத்தி ஏழு கமா எழுபத்தி நாலு, முப்பத்தஞ்சு கமா இருபத்தி எட்டு. இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சலாம். இன்ட்டு டூ, இருபத்தி ஒண்ணு இன்ட்டு ரெண்டுனா நாப்பத்தி ரெண்டு, இருபத்தி நாலு இன்ட்டு ரெண்டுனா நாப்பத்தி எட்டு, முப்பத்தி ஏழு இன்ட்டு ரெண்டுனா எழுபத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு இன்ட்டு ரெண்டுனா என்ன வரணும்? எழுபது வரணும். ஆனா ஆன்சர் வந்து இருபத்தி எட்டு கொடுத்துருக்காங்க. அப்ப ஆன்சர் இதுதான். அடுத்த சமம் ரெண்டு கமா அஞ்சு கமா எட்டு கமா பதினொன்னு. இதே பார்த்தோன்னே கண்டுபிடிச்சா ரெண்டு அஞ்சு பதினொன்னுனா என்ன நம்பர்? Prime number. ஆனா எட்டு மட்டும் பிரைம் நம்பர் இல்ல, அதனால ஆன்சர் வந்து எட்டு. அடுத்து நாப்பத்தி நாலு அறுபத்தி ஆறு நூத்தி முப்பத்தி ரெண்டு முன்னூறு. இந்த நம்பர் எப்படி இதாகுது பார்த்தா எல்லாமே டிவிசிபிள் ஆற நம்பர். வேற ஏதாவது டிவிசிபிள் ஆகுதா, எந்த நம்பரால டிவிசிபிள் ஆகுதான்னு செக் பண்ணும்போது இது எல்லாமே பதினொன்னால டிவிசிபிள் ஆகும். ஆனா இது வந்து பதினொன்னால டிவிசிபிள் ஆகாது. அதனால ஆன்சர் வந்து முன்னூறு.
அடுத்த கணக்கு முப்பத்தி ரெண்டு நாப்பத்தி ஒண்ணு, அறுபத்தி ரெண்டு நாப்பத்தி நாலு, அறுபத்தி ஆறு இருபத்தி எட்டு, முப்பத்தி மூணு ஐம்பத்தி ஆறு. இதுமே இந்த நம்பரை பார்க்கும் போதே இதை ஆட் பண்ணி பாருங்க. மூணு பிளஸ் ரெண்டு அஞ்சு, நாலு பிளஸ் ஒண்ணு அஞ்சு, ரெண்டு ஈக்குவலா வருது. ஆறு பிளஸ் ரெண்டு எட்டு, நாலு பிளஸ் நாலு எட்டு, நாலு பிளஸ் ஆறு பத்து, ரெண்டு பிளஸ் எட்டு பத்து. இங்க வந்து மூணு பிளஸ் மூணு ஒன்பது, அஞ்சு பிளஸ் ஆறு பதினொன்னு. அப்ப இதுதான் டிஃப்ரெண்டா வருது. அதனால ஆன்சர் முப்பத்தி மூணு ஐம்பத்தி ஆறு. அடுத்த கணக்கு பதினொன்னு பதிமூணு, பதினொன்னு பதினேழு, முப்பத்தி ஒண்ணு முப்பத்தஞ்சு, இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பது. இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க, எல்லாமே பிரைம் நம்பரா இருக்குது. எல்லா நம்பருமே பிரைம் நம்பர். ஆனா இங்க முப்பத்தஞ்சு மட்டும் பிரைம் நம்பர் இல்ல. ஆனா இங்க ரெண்டு செட்டு நம்ம ரெண்டு நம்பருமே பிரைம் நம்பரா இருக்கிறது. இது மட்டும் ஒரு நம்பர் மட்டும் பிரைம் நம்பரா இருக்கு. அதனால ஆன்சர் இதுதான். இது எல்லாமே பிரைம் நம்பர், ரெண்டு நம்பருமே பிரைம் நம்பரா இருக்குது. அடுத்து நூத்தி இருபத்தி நாலு, நூத்தி அறுபத்தி ஒன்பது, இருநூத்தி இருபத்தஞ்சு, இருநூத்தி எண்பத்தி ஒன்பது. இருநூத்தி எண்பத்தி ஒன்பது எதோட ஸ்கொயர்? பதினேழு ஸ்கொயர். இருநூத்தி இருபத்தஞ்சு பதினஞ்சு ஸ்கொயர். நூத்தி அறுபத்தி மூணு பதிமூணு ஸ்கொயர். நூத்தி இருபத்தி நாலு ஸ்கொயர் நம்பர் இல்ல. அதனால ஆன்சர் வந்து நூத்தி இருபத்தி நாலு. அடுத்த கணக்கு ஐம்பத்தி அஞ்சு இன்ட்டு அஞ்சு, பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு, அஞ்சு இன்ட்டு நாற்பத்தி அஞ்சு, இருபத்தஞ்சு இன்ட்டு ஒன்பது. இதுல வந்து இதுல இன்ட்டு கொடுத்திருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இன்ட்டு பண்ணி பார்க்கலாம், அப்புறமே வரலாத பட்சத்தை வேற ஏதாவது வருதான்னு பார்க்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் இதை பெருக்கி பாருங்க. இருநூத்தி எழுபத்தி அஞ்சு, பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு இருநூத்தி இருபத்தி அஞ்சு, இது இருநூத்தி இருபத்தி அஞ்சு, இது இருநூத்தி இருபத்தஞ்சு, மூணுமே இருநூத்தி இருபத்தஞ்சு வருது. இது மட்டும் இருநூத்தி எழுபத்தி அஞ்சுன்னு வருது. அதனால ஆன்சர் ஐம்பத்தி அஞ்சு இன்ட்டு அஞ்சு. அடுத்த கணக்கு ஒன்னு பதினாறு எண்பத்தி ஒன்னு இருநூத்தி நாப்பத்தி மூணு. ஒன்னு ஸ்கொயர், பதினாறு வந்து நாலு ஸ்கொயர், எண்பத்தி ஒண்ணு வந்து ஒன்பது ஸ்கொயர், இருநூத்தி நாப்பத்தி மூணு எந்த ஸ்கொயர் நம்பர் இல்ல. அதனால ஆன்சர் வந்து இருநூத்தி நாப்பத்தி மூணு.
அடுத்த கணக்கு ஆயிரத்தி இருபத்தி மூணு ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு. இப்படி நம்பர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இப்படி நம்பர் இருந்துச்சுன்னா டிஜிட்டை வந்து இன்க்ரீஸ் ஆகுதா டிக்ரீஸ் ஆகுதான்னு பாத்துக்கோங்க. ஒவ்வொரு டிஜிட்டை செக் பண்ணி பாருங்க. அப்படி எதுவும் எல்லாத்துலயும் சேமா வருதான்னு பாத்துக்கோங்க. இதுல வந்து ரெண்டு, இங்க வந்து ரெண்டு ஆட் பண்ணிருக்காங்க, இங்க மூணு ஆட் பண்ணிருக்காங்க, இங்க வந்து மூணு, இங்க வந்து அஞ்சு, இங்க மாறிதான் வருது. அதனால அந்த மாதிரி வேணாம். அடுத்து வேற எப்படி பண்ணா டிஃபரன்ஸ் கண்டுபிடிச்சிருங்க. இருபத்தி மூணு வருது. எல்லாத்துலயும் டிஃபரன்ஸ் வந்து இருபத்தி மூணு வருது, இதுல மட்டும் இருபத்தி ரெண்டு வருது. அதனால ஆன்சர் வந்து இதுதான். அடுத்த கணக்கு அறுபத்தி நாலு தொள்ளாயிரம் முன்னூத்தி நாற்பத்தி மூணு ஆயிரம். இதுல வந்து எது ஸ்கொயர் நம்பர்? அறுபத்தி நாலு வந்து ஸ்கொயர் நம்பரு. என்ன ஸ்கொயர்? எட்டு ஸ்கொயர் வரலாம். இது வந்து ஸ்கொயர் நம்பரான்னு பாருங்க. தொள்ளாயிரம் வந்து முப்பது ஸ்கொயர், எட்டு ஸ்கொயர், இது வந்து முப்பது ஸ்கொயர். முன்னூத்தி நாற்பத்தி மூணு வந்து உம் ஏழு கியூபு தான் முன்னூத்தி நாற்பத்தி மூணு, ஸ்கொயர்ல வராது. இது வந்து என்னன்னா பத்து கியூப்ல வரும். இது பத்து கியூப்ல வருது, இது ஏழு கியூப்ல வருது, இது வந்து ஸ்கொயர்ல வருது. அறுபத்தி நாலு வந்து எட்டு ஸ்கொயர்டு. ஆனா இங்க எல்லாம் கியூபா வர்றதுனால இத வந்து நாலு கியூபாவும் எழுதலாம். இப்ப எட்டு ஸ்கொயரை விட்டுருங்க, நாலு கியூபா எழுதிக்கோங்க. நாலு கியூப் வந்து அறுபத்தி நாலு. அப்ப இது எல்லாமே கியூப் நம்பர், இது மட்டும் ஸ்கொயர் நம்பர். அதனால ஆன்சர் வந்து தொள்ளாயிரம். செக் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் இது ஸ்கொயர்டா இருக்குது, எல்லாமே ஸ்கொயர்டா இருந்து ஒண்ணு மட்டும் கியூபா இருந்துச்சுன்னா அதை எழுதலாம். ஆனா இது ரெண்டுமே கியூப் நம்பரா இருக்குது. இது வந்து எட்டு ஸ்கொயரும் வரும், நாலு கியூபும் வரும். அப்ப நாலு கியூபை மட்டும் எடுத்துட்டோம்னா இது மட்டும் ஸ்கொயர் நம்பர். அதனால ஆன்சர் வந்து தொள்ளாயிரம். அடுத்து எனக்கு ஹைஃபன் வரும். எண்பத்தி ஒண்ணு நாப்பத்தி அஞ்சு, இங்க வந்து எழுபத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒண்ணு, நூத்தி பதினேழு தொண்ணூத்தி ஒன்பது, நூத்தி முப்பத்தஞ்சு, நூத்தி இருபத்தி ஆறு. இப்படி கொடுத்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் டிஜிட்ட பாருங்க. இல்ல அப்படின்னா ஆட் பண்ணி பாருங்க, இல்லைன்னா டிஃபரன்ஸ் கண்டுபிடிச்சு பாருங்க. டிஃபரன்ஸ் எல்லாம் ஈக்குவலா வருதான்னு செக் பண்ணுங்க. இப்ப இதை ஆட் பண்ணி பார்த்தோம்னா வருது ஒன்னு பிளஸ் மூணு பிளஸ் அஞ்சு, ஒன்பது, இது ஒன்பது, ரெண்டும் ஈக்குவலா வருது. எட்டு ஒன்பது, ஒன்பது பிளஸ் ஒன்பது பதினெட்டு. இதை ரெண்டையும் கூட்டணும்னா ஒன்பது பிளஸ் ரெண்டு ஒன்பது, ஒன்பது பிளஸ் ஒன்னு பத்து, எட்டு பிளஸ் ஒன்னு ஒன்பது, நாலு பிளஸ் அஞ்சு ஒன்பது. இப்ப எல்லாமே ஈக்குவலா வருது, இது மட்டும் தான் டிஃப்ரெண்டா வருது. அதனால ஆன்சர் வந்து எழுபத்தி ரெண்டு முப்பத்தி ஒண்ணு. அடுத்து இருபத்தஞ்சு ஐம்பது நூத்தி இருபத்தி ஒண்ணு பதினொன்னு பதினேழு இருநூத்தி எண்பத்தி ஒன்பது பதினஞ்சு இருநூத்தி இருபத்தஞ்சு. இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். பதினஞ்சு ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க, பதினேழு ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க, பதினொன்னு ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. ஆனா இது வந்து ஸ்கொயர் நம்பர் இல்ல, அதனால ஆன்சர் வந்து இதுதான். அடுத்த கணக்கு முப்பத்தி ஏழு எழுபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஏழு எண்பத்தி நாலு எண்பத்தி எட்டு நாற்பத்தி நாலு. இந்த நம்பர் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இதை ரெண்டாவது பெருக்கிருக்காங்க. நாற்பத்தி நாலு ரெண்டாவது பெருக்குனா எண்பத்தி எட்டு, நாற்பத்தி ஏழுல ரெண்டாவது பெருக்குனா என்ன வரும்? தொண்ணூத்தி நாலுன்னு வரணும். இங்க எண்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஆறு இன்ட்டு ரெண்டுன்னா ஐம்பத்தி ஆறு, இது ரைட்டு. முப்பத்தி ஏழு இன்ட்டு ரெண்டு அப்படின்னா எழுபத்தி நாலு. இப்ப எல்லாமே ரெண்டால பெருக்கிருக்காங்க. இது மட்டும் தொண்ணூத்தி நாலுன்னு வரணும், எண்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க. அதனால ஆன்சர் இதுதான். அடுத்த கணக்கு ஒரு மூணு செட்டு மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. இதோட டிஃபரன்ஸ் ஃபர்ஸ்ட் பாத்துக்கலாம். இருபதுல இருந்து பதினாறு மைனஸ் நாலு, அடுத்து இங்க வந்து பிளஸ் டூ, பதினாறுல இருந்து பதினெட்டு, இங்க வந்து மைனஸ் நாலு பிளஸ் டூ, பதினாறுல இருந்து மைனஸ் நாலு பிளஸ் டூ, இங்க வந்து மைனஸ் மூணு பிளஸ் ரெண்டு. எல்லாமே ஃபர்ஸ்ட் நாலு மைனஸ் பண்ணிருக்காங்க, அடுத்து ரெண்டை கூட்டியிருக்காங்க. இங்க மட்டும் டிஃபரெண்டா இருக்கு, அதனால ஆன்சர் வந்து இதுதான். அடுத்து இருபத்தஞ்சு கமா முப்பத்தி ஆறு நூத்தி நாற்பத்தி நாலு நூத்தி அறுபத்தி ஒன்பது நூறு நூத்தி இருபத்தி ஒண்ணு ஒன்பது அறுபத்தி நாலு. இது எல்லாமே ஸ்கொயர் நம்பரா இருக்குது. இது வந்து அஞ்சு ஸ்கொயர் ஆறு ஸ்கொயர் பன்னெண்டு ஸ்கொயர் பதிமூணு ஸ்கொயர் நூறு வந்து பத்து ஸ்கொயர் நூத்தி இருபத்தி ஒண்ணு பதினொன்னு ஸ்கொயர் ஒன்பது வந்து மூணு ஸ்கொயர் அறுபத்தி நாலு வந்து எட்டு ஸ்கொயர். இது எல்லாமே அடுத்தடுத்த நம்பர் வந்து ஸ்கொயரா இருக்குது. இது மட்டும் அதுக்கு இடையில இருக்க டிஃபரெண்ட் வந்து அஞ்சா இருக்குது. அதனால இதுதான் ஆன்சர் ஒன்பது கமா அறுபத்தி நாலு. அடுத்த கணக்கு அறுபத் ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூணு. இதுல வந்து டிஜிட்டை செக் பண்ணி பாருங்க.
டிஜிட்டல் செக் பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இங்க நாற்பத்தி மூணு, இங்க நாற்பத்தி மூணு அப்படியே இருக்குது. அறுபத்தி ரெண்டை இருபத்தி ஆறுன்னு மாத்திட்டாங்க. இந்த நாற்பத்தி மூணு அப்படியே போட்டுட்டு இங்க அறுபத்தி ஆறு வந்து இருபத்தி ஆறுன்னு மாத்திட்டாங்க. அதே மாதிரி இதை வந்து எப்படி மாத்தணும் அப்படின்னா அறுபத்தஞ்சு அப்படியே போட்டுட்டு நாற்பத்தி இங்க எட்டு இங்க போடுவாங்க. இங்க அறுபத்தி ஏழுன்னு இருக்கு. அதனால ஆன்சர் வந்து இதுதான். ஆனா அறுபத்தி அஞ்சு வரணும். அடுத்து இருபத்தி அஞ்சு, முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி ஏழு. இது வந்து ரெண்டு ஸ்கொயர் நம்பரு, அதனால மத்தது எதுவும் வராது. ஆனா இது எல்லாமே இது ஒண்ணு மட்டும் தான் பிரைம் நம்பர், மத்ததெல்லாம் டிவிசிபிள் ஆகும். அதனால முப்பத்தி ஏழு வந்து பிரைம் நம்பர். அடுத்து ஆறு முப்பத்தி நாலு, பன்னெண்டு அறுபத்தி நாலு, இருபது தொண்ணூத்தி ஆறு, ஒன்பது நாற்பத்தி ஒன்பது. பார்த்தோன்னே கண்டுபிடிச்செல்லாம் முப்பத்தி நாலு, நமக்கு முப்பது வரும். ஆறு இன்ட்டு அஞ்சுனா முப்பது, முப்பது பிளஸ் நாலு முப்பத்தி நாலு. பன்னெண்டு இன்ட்டு அஞ்சுனா அறுபது, அறுபது பிளஸ் நாலு அறுபத்தி நாலு. இருபது இன்ட்டு அஞ்சுனா நூறு, நூறு பிளஸ் நாலு நூத்தி நாலு வரணும். ஆனா இவங்க மைனஸ் பண்ணி தொண்ணூத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. அதனால இதுதான் ஆன்சர். இங்க ஒன்பது இன்ட்டு அஞ்சு நாற்பத்தி அஞ்சு பிளஸ் நாலு நாற்பத்தி ஒன்பது. இப்ப இது எல்லாமே கரெக்டா வருது. இங்க வந்து நூத்தி நாலு வரணும், தொண்ணூத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. அதனால இதுதான் ஆன்சர். அதனால நாளைக்கு வந்து டே ஃபைவ் கூடிய சம்ஸ வந்து பார்க்கலாம். இதை செஞ்சு பாத்துருங்க. Thank you.